Hello friends, welcome to ShaTinyvlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹானஸ்ட் ரிவ்யூவாக இருக்க போது நான் வாங்கின புது மிக்சியை பற்றி தான் இன்றைக்கி ரிவ்யூ பார்க்க போகிறீங்க. மிக்சி வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மறக்காமல் இந்த விலாகை மிஸ் பண்ணாமல் செக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக புது மிக்சி வாங்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 17 இயர்ஸாக ஒரு மிக்சி preethi வச்சுருந்தேங்க. அது ரொம்ப ஓல்ட் ஆகிடுச்சு. சரி, நியூ மிக்சி வாங்கலான்னு சொல்லிட்டு preethi zion தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த மிக்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது தான். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கார்டு யூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணதுனால இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மினிமைஸ்டாக இருந்துச்சு. ஸோ வந்தோடனே இந்த மிக்சி ஆர்டர் பண்ணது எல்லாமே என்னுடைய பையன்தாங்க. எல்லாம் செக் அவுட் பண்ணது என்னுடைய ஒர்க் இதில் வந்து ஜீரோ அப்படின்னு தான் சொல்லலாம். மிக்சி ரொம்ப நாளாக ஓல்டாக இருக்குமா, தயவு செஞ்சு மாற்றுங்கம்மான்னு சொல்லிட்டே இருந்தான். அவன் தான் தேடி பிரித்து பிரீத்தியோட zion வந்து செக் பண்ணான். preethi zodiacக்கு வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதை விட இது வந்து ரேட் வைஸ் கம்மிமா, ஆனால் எல்லா ஃபெசிலிட்டி இதில் இருக்குது, நம்புங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் ரிவ்யூ எல்லாம் பார்த்து செக் அவுட் பண்ணான். ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு தேடுறவங்களுக்கு யூஸ் பண்ணணுன்னு தான் இதை போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 12,000 சில்லற போட்டிருக்கோம், 600. ஆனால் வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 6499 இருக்கும். நம்ம கார்டு யூஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமேசான் கார்டு யூஸ் பண்ணும்போது 300 ருபீஸ் லெஸ் ஆகி 6100 ருபீஸ்க்கு இந்த வந்து preethi zion வந்து வாங்கினேன். ஜோடியாவில் என்னென்ன இருக்குது அது எல்லாமே இதில் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாஸ்டர் செஃப் அப்படிங்கிற ஒரு இதுக்கு இருக்குது ஜாரு. இதனோட யூசேஜ் வந்து அல்டிமேட் சொல்லலாம். நான் வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாமே பின்னாடி வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்குது, செக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 பிளேடு, இது எப்படி அசம்பிள் பண்ணுறது, இது A to Z details எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து பாக்ஸில் எல்லாமே வந்துடும், ப்ளஸ் மேனுவல் புக்கும் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயமாக தான் இருக்கும். 2-3 டைம் பார்த்தீங்கன்னா போதும். இந்த ப்ராடக்ட் கூட ஒரு 22 வந்து வந்துருந்துச்சு, ஐட்டம்ஸ் வந்து வந்துருந்துச்சு. A to Z மெயினாக வந்து பார்த்திங்கன்னா 3 ஜார் வந்துருந்துச்சு. ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியான ஸ்பைசி ஜார் அந்த மாதிரி ஒன்று வந்துருந்துச்சு. இந்த ஜார்ஸ்க்கு எல்லாமே லிட்டு எல்லாமே நல்லா டைட்டாக இருக்குது. நான் கிட்டத்தட்ட வந்து இப்போ 1 வீக்காக நான் யூஸ் பண்ணுறேன். ஹேண்டில் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டியாக ஏதாவது சீரகம் மிளகு இதெல்லாம் நல்லாவே பண்ணுதுங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். 1 வீக் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் சொல்கிறேன். இது ஹேண்டில் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இதுக்குள்ளெல்லாம் தண்ணி பூந்துரும், அதனால் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி வைக்கணும். இது வந்து பிளாஸ்டிக் அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கழுவுனதுக்கப்புறம் தொடச்சி வச்சிங்கன்னா அந்த டாட் டாட்ஸ்லாம் இல்லாமல் க்ளீனாக இருக்கும். ஸோ இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. சவுண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்காகவே நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். லைவ்ல போய் செக் பண்ணிவிட்டு வாங்கலாம் தம்பின்னு. இல்லைம்மா இருக்கவே இருக்காதும்மா, நம்ம நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுமா. நாங்கள் கூடயே வந்து சட்னியோட ஜார் வந்து இந்த மாதிரி ஒன்று வந்துருது. இது நிறைய நம்மளுடைய பர்பஸ்க்கு டெய்லி யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது, ஹேண்டில் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது.
பழைய Preethi யில் எல்லாமே மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்கும், இப்படி ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி. இதில் வந்து ஃபுல்லாக ஷீல்டாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த சட்னியோட ஜாரு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸ் இருக்கும். இதில் நீங்கள் மாவு அந்த மாதிரி ஏதாவது கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து ஒன்று ஒன்றுக்குமே ஹேண்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் லிட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர் இருக்கும். அதாவது வந்து 2 லிட்டர்ஸ் வந்து 1.5 பண்ணிக்கிற மாதிரி க்ளோஸ்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி லிட்டும் நார்மலான வந்து 2 லிட்டர்ஸாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி லிட்டும் வந்து உங்களுக்கு இருக்கும். நம்ம இதை வந்து இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூடி வந்து மேலே ஓப்பன் தான், ஓப்பன் கிடையாது, சீல்டாக இருக்கக்கூடியது. நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் நிறைய டைம் வந்து மிக்சியில் நிறைய செக் பண்ணேன் லைவில் போய். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அந்த லிட்டு வந்து ஏதாவது லூஸாக இருக்குமோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அப்படி கிடையாது, டைட்டாக இருக்குது. ஸோ இந்த ஜார் தாங்க மாஸ்டர் செஃப்னு சொல்லிட்டு இந்த ஜாருக்காகவே Preethi ஜோடியாக்கு வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. இதில் வந்து லிட்டர்ஸு எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ நீங்கள் வரும் அப்படிங்கிறது எல்லாமே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கூடயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பிளேடு வந்து வருது. ஸோ இதுதான் நம்மளுடைய பர்பஸ்க்காக யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து செஃப் மாதிரி ஆக்டிவேட் ஆகுது. இதை போட்டுட்டு நீங்கள் வந்து எல்லா பிளேட்ஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பிளேடு ஒரு ஒரு மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். எப்படி எல்லா பிளேடும் செக் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலான உங்களுக்கு வந்து பிளேடு, அதாவது உங்களுடைய ஆனியன்ஸ் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணுறது. அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதே கடியாக இருந்தது. அதே மாதிரி மூடியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு ஒன்றுமே புரியாத மாதிரி இருக்கும். எப்படின்னா நீங்கள் குக்கரோட மூடியெலாம் க்ளோஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணணும். அதாவது அந்த ஹேண்டிலுக்கு பக்கத்தில் கொண்டுட்டு போய் அதை வச்சிடணும். வச்சுட்டு ஒரு டைம் தள்ளி விட்டீங்க அப்படின்னா லாக் ஆயிரும். ஸோ நான் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் எப்படி லாக் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருந்தேன். கொஞ்சம் வச்சுட்டு ஆஸ் it is எப்படி நீங்கள் வந்து குக்கர் மூடி பண்ணுவீங்களோ சேம் டிக்டோ தான். ஸோ மேலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளோசிங்க்காக இந்த டம்ளர் மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதுதான் மெஷர்மெண்ட்டு. நீங்கள் மாவோ இல்லை வேறு ஏதாவது அரைக்கும் போது மேலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக. ஸோ நம்ம கை பற்றக்கூடாது அந்த பிளேடில் அப்படிங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. மாவு பிசைகிறதுக்கும் மெஷர்மெண்ட் எல்லாமே இதுதான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க எவ்வளோ என்ன அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ நம்ம இதை வச்சு அப்படியே ஃபிக்ஸ் பண்ண ஃபிக்ஸ் பண்ண வந்து எல்லாமே அரைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்குது எப்படிலாம் நான் அதை அரைக்கேன் அப்படிங்கிறத. இதுதான் வந்து உங்களுக்கு சப்பாத்தி மாவு பிசைகிறது. உண்மையாக வந்து ரிவ்யூ என்னங்கிறத பின்னாடி நான் காமிக்கிறேன் பாருங்கள் லைவ்லேயே. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது கேரட்டு இதெல்லாம் துருவுறதுக்கு. இது வந்து உங்களுக்கு ஆனியனும் சாப் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப் பண்ணணும் அப்படின்னாலும் வாழைக்காய் இதெல்லாம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இது வந்து ஒரு மேஜர் பார்ட்டாக இதில் செயல்படுதுங்க. நீங்கள் இதை வச்சு தான் நீங்கள் பண்ண முடியும். அந்த இதெல்லாம் பிளேட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜூஸர் மாதிரி யூஸ் ஆகும். நான் வந்து இதை வந்து இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல.
ஸோ யூஸ் பண்ணிவிட்டு ஷார்ட்ஸில் கண்டிப்பாக நான் போடுறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து ஜூஸ் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நான் லிட்டு சொன்னேன் இல்லைங்களா, 1.5 வந்து பண்ணுறதுக்கு. இதுக்கு வந்து கொஞ்சம் ஓப்பன் வந்து கொடுத்துருக்காங்க மேல் லிட்டு. கூடயே இது வந்து ஸ்பேச்சுலா வந்து தள்ளி விடுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இத்தனை ப்ராடக்ட் தான் இது கூட வந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 22 ப்ராடக்ட் வந்து preethi zion கூட வந்துச்சு. இந்த பிளேடு எல்லாமே மாஸ்டர் செஃப் வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத அப்படியே தொடர்ச்சியாக நான் வந்து வீடியோவில் சொல்லிட்டே இருக்கேன். கண்டினியூஸாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படிலாம் ஸ்லைஸ் வருது அப்படிங்கிறத. இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அதை நீங்கள் பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். உடனே பையன் எடுத்து ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். மேலே அந்த ரோல் மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அது மேலே சின்ன லாக் தான், அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ப்ரெஸ் ஆயிரும், அவ்வளோதாங்க. இது அப்படியே நம்ம வந்து ஓப்பன் எடுக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். பிளேடுனால கைப்படக்கூடாதுங்கிறதுக்காக மேலே ஒரு சின்ன லிட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை பிடிச்சி வைக்கலாம். இதை நான் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கனால பையனுக்கு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ எப்படி குக்கர் மூடியோ அந்த மாதிரி போடணும் தம்பி அப்படின்னு டக்குன்னு அவன் பிடிச்சிட்டான், அதே மாதிரி போட்டான். அவ்வளோதாங்க, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நான் ஷார்ட்ஸ்க்காக எடுத்திருந்த அந்த வீடியோஸ் எல்லாமே, ஸோ அதனால் அதனோட இதுவே அப்படியே நான் ப்ளே பண்ணியிருக்கேன். கூடயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனியன் இருக்கு இல்லையா, அது 2-3 பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை போட்டுட்டு இந்த மாதிரி அவ்வளோதான், ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. சவுண்ட்லாம் பெரிய லெவல்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் சவுண்ட் இருக்குது சவுண்ட் இருக்குங்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே அந்த மிக்சி யூஸ் பண்ணவே போகிறது கிடையாது. ஸ்லைஸ் பாருங்கள், அப்பா அல்டிமேட்டாக இருக்கும். அதாவது இதுக்காகவே பிரியாணி செய்யணும் போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பிரியாணிக்கு, ரைத்தாவுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கண்டிப்பாக இந்த மாதிரி நம்மளால் கட் பண்ணவே முடியவே முடியாது. ஸோ இது எடுக்கிறது பாருங்கள், பையன் தான் எடுக்கிறான். ஹேண்டில் டக்குன்னு அப்படியே எடுத்து வெளியில் வச்சிடலாம். ஸோ அவ்வளோதாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனியன் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்துருந்துச்சு. ஸோ இது நான் பிரியாணி செஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். இது ஆக்சுவலி நான் வந்து குழம்புக்கு தான் கட் பண்ணேன். இது வந்ததுக்கப்புறம் தம்பி வந்து உடனே நம்ம இதை ட்ரை பண்ணியே பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக அந்த நாள் மார்னிங்கே வந்து எடுத்து ஓப்பன் பண்ண செய்ய ஆரம்பிச்சிட்டான். ஸோ இந்த மாதிரி நல்ல ஸ்லைஸுங்க, நல்லா குட்டி குட்டி ஸ்லைஸாக அழகாக அந்த மாதிரி நம்மளால் கண்டிப்பாக கட் பண்ண முடியாது. இது வந்து முட்டைக்கோஸ் தான். ஸோ முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணலான்னு சொன்னோன்னே அதே இதில் வந்து முட்டைக்கோஸ் அப்படியே குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போட்டோன்னே அல்டிமேட்டாக ஆகிடுச்சிங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 செகண்ட் தாங்க இருக்கும், ஒரு பெரிய முட்டைக்கோஸே வந்து வந்துருச்சு. ஸோ வேணும்னா கேளுங்க, ஷார்ட்ஸில் வந்து நான் எவ்வளோ முட்டைக்கோஸ் எவ்வளோ நேரத்தில் அரைக்கிறதுங்கிறத லைவ்லி அப்படி நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். வித்து வந்து சவுண்டோட போட்டு காமிக்கிறேன். தேவைன்னா கீழே வந்து நிறைய லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, வேணும்னு சொல்லி கமெண்ட் கொடுங்க. கண்டிப்பாக நான் வந்து லைவில் வித்து சவுண்டோடய கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் நம்மளை கட் பண்ணுறது பாசிபிலிட்டிஸே கிடையாதுங்க. ஸோ எப்படி வந்து நம்மளுக்கு இதுலலாம் ஹோட்டல்ஸ் எல்லாம் தருவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு வேளை வந்து சூப்பெல்லாம் பண்ணணுன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். சூப்புக்கெல்லாம் இந்த மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. ஸோ இதுதான் மிக்சியோட இது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃபிட்டாக இருக்கும். அடுத்து கேரட் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இவ்வளோ கேரட்டுங்க. இதை வந்து துருவுறதுக்கு ரொம்ப சும்மா ஒரு நிமிஷம்னு சொல்கிறதே நான் வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும். நான் தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். அது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தான் வந்து தம்பி சொன்னான், அம்மா நீங்கள் அந்த மேலே இருக்கிற மூடி வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள் போதும், அது பாட்டில் போயிடும் அப்படின்னா. ஸோ அவன் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதில் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். மிக்சி என்ன ஏதுங்கிறது சர்ச் பண்ணுறது, அதை ரிவ்யூ பார்க்குறது. நான் வந்து எதுவாக இருந்தாலும் ஓகே தம்பினேன். பட் அம்மா இந்த மாதிரி இருந்தால் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு மாவு பிசைறது கஷ்டம் இல்லாமல் இருக்குமா, சீக்கிரமாக வேலை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு இது ஃபஸ்ட் டைம்னால நான் ஸ்லோவாக போட்டுட்ருக்குங்க. இப்போலாம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு, ஒரு நிமிஷங்கிறது ரொம்ப அதிகம். கடகடகடன்னு துருவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லா ரிவ்யூ பார்த்தது A to Z வந்து என்னுடைய பையனுக்கு தாங்க இந்த கிரெடிட் எல்லாமே போய் சேரும். ஸோ அவர் பாருங்கள், உடனே வந்து பிளேட்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருந்தாங்க. பாருங்கள், டக்குன்னு இப்படி தூக்குனா போதும். ஸோ அந்த பிளேடு கழட்டுறதை லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், இமீடியட்டாக பிளேட் கழட்டிடலாம். ஸோ அந்த பாருங்கள், துருவுனது நல்லா பெரிய பெருசாக அப்படியே நீள் நீளமாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து கையில் துருவினாலும் அந்த பெரிய துருவியில் துருவினாலும் வருமாங்கிறது டவுட்டு தான். ஸோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து ஈஸியாக பண்ணலாம். அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். எல்லாமே வந்து ஒரு ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக்கில் இருக்கிறனால நம்மளுக்கு ஒரு பயம்லாம் இல்லை, கண்ணாடி உடஞ்சிரும் அப்படிங்கிற அந்த பயம்லாம் இல்லை. யார் பெரியவங்க வயசானவங்க கூட இதை வந்து ஹேண்டில் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். நிறைய பேர் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஐயோ எவ்வளோ நேரம் உட்காந்து துருவியில் துருவுறது, இது நிறைய டைம் நான் அனுபவிச்சிருக்கேங்க. துருவுனா கையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும், பெயினாக இருக்கும். எத்தனை பேர் இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது இருந்துருச்சுன்னா போதுங்க, 10 பேர் இருந்தால் கூட கடகடான்னு சொல்லிட்டு 1 கிலோ கேரட்டு கூட சாஃப்டாக இந்த மாதிரி துருவி எடுத்துடலாம். ஸோ இது வந்து நீள் நீளமாக துருவுறது. இன்னொன்று சாப் பண்ணுறதுக்கு இருக்குது. அந்த சாப் பண்ணுறதை போட்டிங்க அப்படின்னாலும் வந்துடும். ஸோ பிளேடு பாருங்கள், பிளேடு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக இது ஹேண்டில் பண்ணணும். ஸோ இப்போ லைட்டாக இந்த மாதிரி ஒரு புஷ் மாதிரி பண்ணிங்க அப்படின்னா அந்த பிளேடு வந்து அப்படியே கழண்டு வர ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். எடுத்து வாஷ் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் பாக்ஸ் மாதிரி இருந்ததுன்னா ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா டெய்லிக்குமே இதெல்லாம் எல்லா இதையுமே யூஸ் பண்ணலாம். அங்கே பாருங்கள், ஃபிட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. லைட்டாக இந்த மாதிரி இது போட்டுட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆகிடும். இதை உள்ளே போட்டுட்டு அது மேலே தான் இதை வந்து அந்த ரவுண்டாக இருக்கும் இல்லையா, ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறத வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக நான் இப்போ காமிச்சேன் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதான். அடுத்து வெங்காயம் ஒன்று கட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சொன்னால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை 2ஆ 3ஆ மட்டும் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வெங்காயம்லாம் நாங்கள் 1 கிலோ 2 கிலோ கூட நீங்கள் அரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். 1 கிலோலாம் அரியிறதெல்லாம் வந்து இந்த மிக்சிக்கு வந்து சப்ப மேட்டர்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, கட கட கடன்னு அரைச்சி தள்ளிடும். ஒரு இதுக்கெலாம் வந்து ரொம்ப நேரம் நாங்கள் ஃபஸ்ட் டைம்னால அப்படியே ஸ்லோவாக செக் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப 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 ஈஸியானது. அடுத்து நான் சொல்ல போகிறது தான் அல்டிமேட்டாக இருக்க போகுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் சப்பாத்தி மாவு பிசைகிறது ரொம்ப கடியான வேலை அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நிறைய பேர் வந்து என்ன மிக்சி வாங்கலாம் என்ன மிக்சி வாங்கலான்ட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ரிவ்யூ வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான விஷயமான சப்பாத்தி தாங்க. ஒரு 10 பேர் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா சப்பாத்தி செய்கிறது ரொம்ப கடியாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சப்பாத்தி தான் நான் மேக் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி அந்த பிளேடு சொன்னேன் இல்லையா, பிளாக் கலரில், அதை ஃபிட் பண்ணிட்டேன். ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு மெஷர்மெண்ட்டுக்காக என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த பவுல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவுலில் போடுறது தான் கொஞ்சம் கடியாக அந்த கீழே மேலே சிந்திட்டு இருந்தது. இந்த பவுலோட அளவை நம்மளுடைய நார்மலான சில்வர் பாக்ஸுக்கு ஏதாவது அளந்து வச்சுட்டிங்கன்னா அதை ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து அதை வந்து கொட்டிடலாம். கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு 3 கப் நான் போட்டேன். 3 கப்புக்கு ஒரு 15 சப்பாத்தி கிட்ட வந்துச்சு. 13 வந்துச்சு. நீங்கள் பெருசாக போட்டிங்க அப்படின்னா ஒரு 13 கிட்ட வரும். குட்டி குட்டி சப்பாத்தினா வரலாம். அதில் உப்பு போட்டு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ண வச்சிடணும். தண்ணி எதுவும் சேர்த்துல. ஸோ அதனால் நார்மலாக மூடியை போட்டுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் நல்லா பண்ணிக்கோங்க. அந்த எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி எடுக்கிறோம் இல்லையா, அந்த அளவு தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். எப்படின்னா இதுலேயே அளவு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு டம்ளருக்கு இவ்வளோ தண்ணி தாங்க அதில் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து 3 கப் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த 3 கப்புக்கு வந்து நான் இந்த மாதிரி அளந்து ஒரு சொம்பில் ஊற்றிட்டேன். எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ யூஸ் பண்ணிட்டு இப்போ பாருங்க, மிக்சி ஆன் பண்ணிட்டேன். அந்த தண்ணி ஃபுல்லாகவே நான் ஊற்றிட்டேன். ஏன்னா அளவு சரியாக இருக்கும்னு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த இது மிக்சி வந்து ஆன் பண்ணி விட்டுறணும். 1ல் தான் இருக்குது இப்போ மிக்சி. நல்லா இந்த மாதிரி சுற்றிட்டே இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரம், அவ்வளோதான், ஒரு 30 செகண்ட் தான். நீங்கள் பார்க்கலின்னா ப்ளே பட்டனில் வந்து நான் கொடுக்குறேன் பாருங்கள். அதாவது ஷார்ட்ஸில் நான் போட்டிருந்தேன், லைவில் அப்படியே போட்டிருந்தேன். ஒரு 30 செகண்ட் தான். மாவு இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்துடும். அந்த தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு பிஞ்சு கூட வந்து அதாவது கையில் பிசு பிசுனே பிடிக்கலைங்க. அவ்வளோதாங்க. இது பண்ணிகிட்ருக்குதே என்னுடைய பையன் தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கான். செக் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அன்றைக்கி நைட்டே வந்து சப்பாத்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கையில் பிடிக்கவே இல்லை. அவ்வளோதாங்க. இதை அப்படியே எடுத்துட்டு நம்ம தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு அப்படியே சும்மா பிசைஞ்சிடலாம். சப்பாத்தி வந்து அல்டிமேட்டுங்க, பயங்கர சாஃப்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் கையில் மாவு பிசைஞ்சால் கூட இவ்வளோ தூரம் வருமானு தெரியாது. ஒர்த்தான ப்ராடக்ட்டு. 6000.